தமிழக முதல்வராக மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்று மூன்று ஆண்டுகள் ஆகுதுன்னு சொல்லி three years of M K Stalin கவர்மெண்ட்னு ஒரு ஹேஷ்டேகை இந்த திமுக காரங்க ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனா அது ட்ரெண்ட் ஆகல. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே இந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில திமுக எதை மாதிரியான சாதனைகள் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆஹா ஓஹோன்னு பேசி அவர் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் பார்த்தா அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்கவே மாட்டாரு. அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியில நடந்த அக்கிரமங்கள் அதை எல்லாத்தையுமே பெருசா லிஸ்ட் போட்டு திமுகவை பயங்கரமா சாடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம மூச்சு முட்டுதுன்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாகையும் போட்டிருக்காரு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக எதிர்ப்பாளர்கள் மற்றும் இந்த நெட்டிசன்கள் இவங்க எல்லாருமே திமுகவுடைய இந்த மூன்றாண்டு கால ஆட்சியை கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து பார்க்க போறோம். அடுத்ததாக விசிகாவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய டாக்டர் ஷர்மிளா இருக்காங்க இல்லையா, அவங்க நம்முடைய பாரத பிரதமரை விமர்சனம் பண்றேன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அவங்களுக்கு நாம கண்டிப்பா பதிலடியானது கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட், குஜராத்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் பாஜக அரசை குறித்தும் குஜராத் மாநில அரசை குறித்தும் தமிழகத்தினுடைய அரசை குறித்தும் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காங்க. அவங்க பேசின விஷயங்கள் எல்லாமே இப்போ செம வைரலா போயிட்டு இருக்கு. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சரியா மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே ஏழு அன்னைக்குதான் அந்த ஒரு சம்பவம் நடந்தது. நம்மளால நிறைவேற்றவே முடியாது, இந்த வாக்குறுதிகள்லாம் கண்டிப்பா நிறைவேற்றவே முடியாதுன்றது தெரிஞ்சும் அத மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்து எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அதிமுக ரொம்ப வீக்கா இருந்ததுனால ஈஸியா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வின் பண்ணி அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த சில தினங்களில என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. எனக்கு திமுகன்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் தான். அதுல சிலது இந்த நீட்டை நாங்க தடை பண்ணுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்க போடுற முதல் கையெழுத்து நீட்டு தடைன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அது. அதுக்கப்புறமா நாங்க கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாங்க இல்லையா, அது. அப்புறம் இந்த நகை கடனை தள்ளுபடி செய்வோம் சொன்னாங்க இல்லையா, அது. அப்புறம் இந்த பெட்ரோலு டீசலு கேஸ் விலையெல்லாம் நாங்க குறைப்போம் சொன்னாங்க பாத்தீங்களா, அது. அப்புறம் ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆனதுக்கு அப்புறமா இந்த மகளிர் உரிமை தொகையை கொடுத்திருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆனதுக்கு அப்புறமா தான் கொடுத்தாங்க. அனைத்து மகளிருக்கும் கொடுத்தாங்களானா அதுவும் கிடையாது, சில பேருக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு மட்டும்தான் அந்த மகளிர் உரிமை தொகையானது அவங்க கொடுத்தாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு திமுக சொன்ன உடனே எது டக்குனு ஞாபகத்துக்கு வருதோ அதை அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த புயல் மழை வெள்ள காலகட்டங்கள்ல தமிழக மக்கள் என்னெல்லாம் சொன்னாங்க, திமுகவுடைய ஆட்சி குறித்து என்னெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆனா நம்மளுடைய ஊபிஸ்கள் இருக்காங்களே, அவங்க இந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சி குறித்து உருட்டுறாங்க பாருங்க, உருட்டு.
எப்பா உண்மையாலேயே முடியலங்க. எப்படிதான் இப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுத்து உருட்டுறாங்களோ தெரியலங்க. சரி, அதை தூக்கி தூரம் போடுங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மூன்றாண்டு கால ஆட்சி குறித்து முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இது சொல்லாட்சி அல்ல, செயலாட்சி. மக்களின் நன்றி கலைந்த வாழ்த்தும் புன்னகை அரும்பும் முகங்களும் தான் இன்னும் இன்னும் உழைக்க தூண்டுகிறது. நம்பிக்கையோடு முன் செல்கிறேன், பெருமையோடு சொல்கிறேன், தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த Tamil Nadu, three years of M K Stalin government அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு ஒரு மூன்றரை நிமிஷம் நாலு நிமிஷம் வீடியோவையும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்டிருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஈடு இணையே கிடையாது, உலகத்துல நீங்க எங்க தேடினாலும் இத மாதிரியான ஒரு சிறப்பான ஆட்சி உங்களால கண்டே பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல இருக்கும். திமுகவுடைய இந்த மூன்று ஆண்டு ஆட்சி குறித்து இத மாதிரியான விஷயங்களை திமுக காரங்க இந்த பக்கம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அதெல்லாம் பாக்குற அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. அண்ணாமலைனாலே டேட்டா தான், அவர் என்ன பேசினாலும் டேட்டாவோட தான் பேசுவாரு. ஸோ இந்த மூன்று ஆண்டு திமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல தமிழகத்துல என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ற விதமா ஏகப்பட்ட டேட்டாவை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, ஐ மீன் கொடுத்திருக்காரு. இத பாருங்களேன். கடந்த மூன்று ஆண்டு திமுக ஆட்சியும் மக்கள் சந்தித்த இன்னல்களும் மூச்சு முட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் ஆட் பண்ணிருக்காரு இல்லையா, அந்த இமேஜை பாருங்க. மூன்று ஆண்டுக்கே மூச்சு முட்டுதே, வேங்கைவயல் தண்ணீர் தொட்டியில் மனித மலம் கலப்பு, அன்றாட மக்கள் பயன்படுத்தும் ஆவின் பாலில் கொழுப்பை குறைத்து விலையை அதிகப்படுத்தியது திமுக அரசு, தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கம், கோவை குண்டுவெடிப்பு சதியை மூடி மறைக்க பார்த்தது திமுக அரசு, பிஜிஆர் ஊழல், பொங்கல் பரிசு தொகுப்பு ஊழல், தலித் சிறுமியை வன்கொடுமை செய்த திமுக எம்எல்ஏ குடும்பம், சென்னை மழைநீர் வடிகால் அமைப்பதில் நாலாயிரம் கோடி முறைகேடு, தமிழகத்தில் லாக்அப் மரணங்கள் அதிகரித்து வருகிறது, பெண் காவல் அதிகாரியை பாலியல் வன்கொடுமை செய்த திமுகவினர், சென்னை மழைநீர் வடிகால் அமைக்க ஒதுக்கப்பட்ட நாலாயிரம் கோடி என்ன ஆனது என்றே தெரியவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்துள்ளது. சாமானிய மக்களை வஞ்சிக்கும் நோக்கத்தில் வீட்டு வரி மற்றும் சொத்து வரியை உயர்த்தியது திமுக. அப்புறமா எண்ணில் அடங்கா நம்பர்களை போட்டுட்டு மதிப்பிலான திமுகவினர் சொத்து குவிப்புகள் டிஎம்கே ஃபைல்ஸ் மூலம் தெரிய வந்தது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்தியவர்களுக்கு பதவி வழங்கினார்கள். தங்கள் உரிமைக்காக போராடிய விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்தார்கள். மின்சாரம் அண்ட் பீக் அவர் கட்டணத்தை உயர்த்தி தொழில்துறையை அழித்து சாமானியர்களை இன்னலுக்கு உள்ளாக்கினார்கள். கொடுத்த வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறது திமுக. ஒரே குடும்பம் ஒரே ஆண்டில் முப்பதாயிரம் கோடி அப்படிங்கிற மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்களை அடங்கின இந்த ஒரு இமேஜையும் அண்ணாமலை அவர்கள் போட்டிருந்தாரு. அவர் இது மாதிரி போட்டதுக்கு அப்புறமா கடந்த காலங்கள்ல வந்த இது குறித்தான செய்திகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே பயங்கரமா ஷேர் பண்ணி நம்மளுடைய முதலமைச்சர்கள் போட்ட அந்த ஒரு ட்வீட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து இந்த நெட்டிசன்கள் பல தரமான சம்பவங்களை செஞ்சுட்டு வராங்க. இந்த திமுகவுக்கு பயங்கரமா ஜிங்சாக் போடக்கூடிய ஊடகங்கள்ல ஒரு ஊடகம் தான் இந்த ஜூனியர் விகடன். அவங்க இத மாதிரியான ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. உங்கள் கருத்து, முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியின் மூன்று ஆண்டு கால செயல்பாடு எப்படி இருந்தது? சிறப்பு, பரவாயில்லை, மோசம். இதுக்கு நீங்களும் பதில் சொல்லுங்க. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான இந்த மூன்றாண்டு கால ஆட்சியானது எப்படி இருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? நல்லா இருக்குது, அதாவது சிறப்பா இருக்குது, பரவாயில்ல, மோசங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுலயே இந்த ஒன் டூ த்ரீல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை சொல்லுங்க. இதுக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் இருக்கே, உண்மையாலே இங்க ஒவ்வொருத்தனும் ரசிச்சு ருசிச்சு இந்த கமெண்ட்டை போட்டு வச்சிருக்காங்க. அதுல ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், இதை பாருங்க. டாக்டர் தீபக் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து போதை முன்னேற்ற கழகம் ஆட்சி வேற எப்படி இருக்கும், வெறும் போதையா தான் இருக்கும் அப்படி மாதிரி போட்டுட்டு இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்து வந்த செய்திகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே கொலாஜ் பண்ணி ஒரு இமேஜ் ஒண்ணு போட்டிருந்தாரு. அடுத்ததாக ராஜன் கண்ணா அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து இப்படித்தான் இருக்கு திமுகவிற்கு ஓட்டு போட்டா சொல்லிட்டு அந்த குழந்தைங்க மண்ணை வாரி தலையில போட்டுப்பாங்க இல்லையா, அந்த ஒரு ஜிஃபைல போட்டிருந்தாங்க, அந்த ஒரு வீடியோவை போட்டிருந்தாங்க. அதாவது திமுகக்கெல்லாம் ஓட்டு போட்டா என்ன ஆகும், இப்படிதான் ஆகும் சொல்லிட்டு தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற வீடியோவை போட்டிருந்தாரு. அடுத்ததாக ஹரிசங்கர் சர்மா அப்படிங்கிற ஒரு நபர் என்ன சொல்லியிருந்தாரு, கடலில் மாலுமி இல்லாத கப்பல் போல சென்று கொண்டிருக்கும் ஆட்சிக்கு மதிப்பெண் கொடுப்பது எப்படி சாத்தியமாகும், எங்கு போய் சேருமோ என்ற பயம்தான் மிகுந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக கரண் ஸ்பீக்ஸ் அப்படிங்கிற ஐடியில இருந்து சகிக்கல ஏண்டா ஓட்டு போட்டோம்னு வருத்தப்பட வச்சிட்டாரு. அடுத்து சுந்தர் அப்படிங்கிற ஐடியில இருந்து நான்கு மிகவும் மோசம். அதாவது இந்த ஜூனியர் விகடன் மூணே மூணு ஆப்ஷன் தான் கொடுத்திருந்தாங்க, ஆனா இவரு பாத்தீங்கன்னா நான்கு மிகவும் மோசம் அப்படின்னு போட்டு வச்சிருக்காரு. அடுத்ததாக இளந்தமிழன் அப்படிங்கிற ஐடியில இருந்து படு மோசம்னு ஆப்ஷன் வைங்கடா பொருத்தமா இருக்கும். அடுத்ததாக கோவிந்தராஜன் அப்படிங்கிற ஐடியில இருந்து மிக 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 மோசம் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சுக்கிறாரு. இதுல வந்த மோஸ்ட்லி எல்லா கமெண்ட்ஸும் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் நாலு ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப மோசம், மிக மிக மோசம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த ஜூனியர் விகடன்ல மூணே மூணு ஆப்ஷன் தான் அங்க கொடுத்துருந்தாங்க. சிறப்பு, பரவாயில்ல, மோசம், இந்த மூணு தான். இந்த மூணு மட்டும் இல்லாம நாலாவதா ஒரு பாயிண்ட் படு மோசம், ரொம்ப மோசம், மிக மிக மோசம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வீடியோவும் பாத்தீங்கன்னா செம்மையா போயிட்டு இருந்தது. அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஒரு வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, வீடியோ சாங் பார்த்திருப்பீங்க. அந்த பாடலை போட்டு இப்ப இந்த தமிழக மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, இந்த பாட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணுது, என்ன சொல்ல தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு ஏதோ ஒரு யூடியூப் சேனல்ல கேட்டிருக்காங்க போல. அதுக்கு அந்த மக்கள் சொன்ன கருத்துலாம் இருக்கே, நீங்களே அதை பாருங்க.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு தான், வேற என்ன?
எத்தனை தடவை தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. கேட்டு கேட்டு ரொம்ப புளிச்சு போச்சு இந்த பாட்டு.
ஐயோ, இது ஆட்சியே கிடையாதுங்க இது.
நாங்கள் ரோட்டில் தான் நின்னோம், தண்ணியெல்லாம் நின்னோம். என்னத்தை பண்ணியிருக்காரு அவர்? ஒன்றும் பண்ணல.
மூணு வருஷத்துல பாடல் தான் தெரிஞ்சு போச்சு. ஒஸ்ட் எதுவுமே வரல, எதுவுமே நடக்கல.
விடியலும் கொடுக்கல, நம்மளை தான் இருட்டில் ஆக்குனார். கரண்ட் இல்லை, ஒன்றும் இல்லாமல் உட்காந்துட்டு இருந்தோம்.
மாடி வீடு வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் வருது, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடையாது.
எல்லாம் வாயிலே நடக்குது, எதுவும் செயல்.
அதாவது இந்த மழை காலத்துல மக்கள் அனுபவிச்ச வலிகளா இருக்கு இல்லையா, அதுதான் இவங்களை இப்படி பேச வைக்குது. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய அந்த வாக்குறுதிகள் அது குறித்தும் இவங்க எல்லாருமே பேசுறாங்க. இந்த மகளிர் உரிமை தொகை அந்த ஆயிரம் ரூபாய் இருக்கு பாருங்க, அது குறித்து தான் அந்த பெண்மணியும் பேசியிருந்தாங்க. இந்த பாட்டை பார்த்த உடனே நிறைய பேருங்க, நான் உங்களுக்கு ஒரு நாற்பது செகண்ட் வீடியோ மட்டும் தான் போட்டிருந்தேன். உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க தேடி போய் பாருங்க. உண்மையிலேயே செம்ம காமெடியா இருக்கும். அதுல எல்லாருமே பயங்கரமா கலாச்சி தள்ளியிருப்பாங்க, லிட்ரலி கலாச்சி தள்ளியிருப்பாங்க. திமுகவுடைய இந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியானது எப்படி இருக்குன்னு திமுக காரங்களோ திமுகவுடைய ஆதரவாளர்களோ திமுக நிர்வாகிகளோ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், பொதுமக்கள் சொல்லணும். ஆனா இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இது மக்களுடைய கருத்து, இது எல்லாத்தையுமே மக்கள் தான் சொல்றாங்கன்னு சொல்லி இவங்க இவங்களுடைய சொந்த கருத்தை, அவங்களுடைய சுய கருத்தை, அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி மக்கள் மத்தியில திணிக்கிறாங்க. மக்கள் எல்லாருமே இதை தான் சொல்றாங்கன்னு சொல்லி இவங்களுடைய மீடியா, இவங்களுடைய அந்த ஸ்போக் பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்களே அவங்கள வச்சுக்கிட்டு, அவங்களுடைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு மக்கள் இதுதாங்க நினைக்கிறாங்க, மக்கள் திமுக ஆட்சியை விரும்புறாங்க அப்படிங்கிறத இவங்களா சொல்லி இவர்களுடைய கருத்தை மக்கள் மத்தியில திணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் விசிகாக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய விசிகா ஆதரவாளரான டாக்டர் ஷர்மிளா அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். நம்முடைய மோடி அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாருங்க, பாருங்க. At Ayodhya prayed to Prabhu Sri Ram for the well-being of my fellow one forty crore Indians. இந்த ஒரு ட்வீட்டை நம்முடைய மோடி அவர்கள் போட்டிருந்தாரு. இந்த ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட்டை போட்ட டாக்டர் ஷர்மிளா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தி ஹைட் ஆஃப் ஹிப்போக்ரஸி அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது நம்முடைய மோடி அவர்கள் கபட நாடகம் ஆடுறாரு, இவருடைய ஹிப்போக்ரஸியை பாருங்க, எப்படி ஏற்றத்தாழ்வோட இருக்காரு பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை நம்முடைய ஷர்மிளா அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேடம் ஷர்மிளா அவர்கள் கிட்ட ஒரு சில கேள்விகள், நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. அதை நாம கண்டிப்பா கேட்டே ஆகணும். மேடம் ஷர்மிளா அவர்களே, கடந்த பத்து நாட்கள்ல நான்கு கஸ்டடி டெத் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பிபிசில பிபிசில போட்டிருக்காங்க. நம்முடைய தமிழகத்துல இது மாதிரி நடந்திருக்கு. அது குறித்து நீங்க என்னைக்காச்சும் வாயை திறந்து பேசுனீங்களா? இத்தனைக்கும் இந்த பிபிசி ஆனது உங்களுடைய சித்தாந்தவாதி தான், உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க தான். அவங்களே தமிழகத்துல நடந்த இந்த விஷயம் குறித்து பேசியிருக்காங்க. ஆனா இவங்க எதுவுமே அது குறித்து பேசவே இல்லை. அது மட்டுமா, கஞ்சா செய்திகள் தொடர்ந்து தமிழகத்துல வந்துட்டே இருக்கு. ஒரு ஒரு நாளைக்கும் அவ்வளவு செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது குறித்து என்னைக்காச்சும் நம்முடைய டாக்டர் ஷர்மிளா அவர்கள் பேசியிருக்காங்களா?
இல்ல, இது வரைக்கும் பேசினதே இல்ல. அது மட்டுமா, ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள அதுக்கும் மேல மதிப்புள்ள இந்த போதைப் பொருட்களை கடத்தினவனை கைது செஞ்சிருக்காங்க. அந்த கடத்தலை செஞ்சவன் திமுகவுடைய முன்னாள் நிர்வாகி. அது குறித்து இது வரைக்கும் ஷர்மிளா மேடம் ஏதாச்சும் பேசியிருக்காங்களா? இல்ல. இப்போ ஏதோ ஒரு ஊர் கோயில் திருவிழா ஃபங்க்ஷன்ல சண்டை நடந்திருக்கு. அப்போ அங்கிருந்த பசங்க ஆன் ஸ்பாட்ல அங்கிருந்த ஒரு டூ வீலர்ல இருந்து பெட்ரோல் எடுத்து அங்கேயே பெட்ரோல் வெடிகுண்டை தயார் பண்ணி அவங்க அது மாதிரியான சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறாங்க. அது குறித்தான சிசிடிவி காட்சிகளும் வெளியே வந்திருக்கு. இது வரைக்கும் ஷர்மிளா மேடம் அவர்கள் அது குறித்து பேசியிருக்காங்களா? இல்ல. அவ்வளோ எதுக்கு மேடம், வேங்க வயல நடந்த அந்த ஒரு விவகாரம் இருக்கு இல்லையா, கொடூரமான சம்பவம், அது நடந்து ஒரு வருஷத்துக்கும் மேல ஆயிடுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அந்த கேவலமான காரியத்தை செஞ்சவனை கண்டுபிடிக்கவே இல்லை. எவன் செஞ்சான், எதுக்கு செஞ்சான் அப்படிங்கிறத இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. இதே மாதிரி தமிழகத்துல பேசுறதுக்கு ஏகப்பட்ட விவகாரங்கள் கிடக்கு. அது குறித்து எதுவுமே வாயை திறக்காம நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அயோத்தியால பிரபு ஸ்ரீராமர் அவர்கள்கிட்ட பிரார்த்தனை பண்ணது குறித்து எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க. நம்முடைய டாக்டர் ஷர்மிளா அவர்கள் எதனால ஹிப்போக்ரசி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னா, நம்முடைய மோடி அவர்கள் ராமர் கோயிலுக்கு போயிருக்காரு, ஏன் மசூதிக்கு போகல, ஏன் சர்ச்சுக்கு போகல அப்படின்னு ஒரு கேள்வியை தான் மேடம் இங்க கேட்க வராங்க. கரெக்டா? இதே கேள்வியை உங்களால தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்குதா? இதே மாதிரி ஹிப்போக்ரசி அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து உங்களால சொல்ல முடியுமா? எதனால முதல்வர் அவர்களே இதை மாதிரி நீங்க கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கும் இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்றீங்க, இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்தே சொல்ல மாட்டேன்றீங்க, இது எவ்வளவு பெரிய ஹிப்போக்ரசி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி உங்களால சொல்ல முடியுமா? இங்க பேசுறதுக்கே ஆயிரத்தி எட்டு விவகாரங்கள் இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு நேரா போறாங்க பிரதமர் மோடி கிட்ட. என்ன மேடம் இது, என்ன இது, ட்விட்டர்ல ஒரு அக்கௌண்ட் இருக்கு அப்படிங்கிறதுக்காக என்னத்தனாலும் பேசுவீங்களா? உங்களுக்கு உண்மையாலேயே சமூகத்தின் மீது அக்கறை இருந்ததுன்னா நான் சொன்னா பாருங்க, அதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்தாச்சும் எடுத்து பேசுங்க. அது குறித்தெல்லாம் எதுவுமே பேசாம எப்ப பார்த்தாலும் பிராமணர்கள், இந்துக்கள், பாஜக, மோடி, ஆர் எஸ் எஸ், இந்துத்துவா இது மாதிரி கண்டதையும் வளரிட்டு இருக்கீங்க. தயவு செய்து நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிங்க. அதை விட்டுற வேண்டியது. எடுத்த உடனே பாஜக, எடுத்த உடனே ஆர் எஸ் எஸ், எடுத்த உடனே மோடி, அமித்ஷா, யோகி, அண்ணாமலை சொல்லிட்டு அப்படி பேச ஆரம்பிக்கிறது. ஃபர்ஸ்ட் சுத்தி இருக்கிற விவகாரங்களை பத்தி பேசுங்க மேடம். அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்முடைய சாணக்கியா சேனல் இருக்கு இல்லையா, ரங்கராஜ் பாண்டே அவருடைய சாணக்கியா சேனல். அவங்க குஜராத்ல தேர்தல் கள நிலவரம் பாக்குறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ குஜராத்ல உடைய தமிழர்கள் கிட்ட நம்முடைய சாணக்கியா டீம் ஆனது ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே அது எல்லாமே செம்மையா இருந்தது. இதுக்கு அவங்க சொன்ன பதில்கள்லாம் இருக்கே, ஊபிஸ்களா தயவு செய்து உங்களுடைய காதை கழுவிட்டு கேளுங்கடா. அவங்க என்ன சொல்றாங்க, குஜராத்ல உடைய தமிழர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தயவு செய்து உங்க காதை கழுவிட்டு கேளுங்க.
வேலை பாக்குறாங்க. எந்த ஒரு கரெக்ஷனும் கிடையாது இங்க. அது மாதிரி கிடையாது. சொல்றதுக்காட்டி உடனே எந்த ஒரு மந்திரியை பார்க்கணும்னாலும் நீங்க நேரடியா பார்க்கலாம், ரிப்போர்ட் சொல்லலாம். அந்த எதிர்ப்புன்றதே கிடையாது. அதாவது தமிழ்நாட்டில் அப்படி இல்லை, சொல்லிட்டாங்க இவன் வெளியே வரட்டும் பாத்துக்கிறோன்னுவாங்க. இங்க அது மாதிரிலாம் கிடையாதுங்க. அதோடு இங்க வந்து இந்த மாநிலம் வந்து குஜராத் மாநிலம் நல்லாவே இருக்கு.
இருந்து இங்க எல்லாத்தையுமே அப்ரோச் பண்ண
முதல்வர் முதல்வரை பார்க்கணும்னால உடனே சொல்லிட்டாக்கா என்ன தேதின்னு கொடுத்துருவாங்க. அந்த டைம்ல நேரடியா பார்த்து என்ன பிரச்சனைன்னு சொன்னாக்கா அது பிரச்சனை உடனே இதாயிடும். எந்த இதுவும் கிடையாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எந்த டிபார்ட்மெண்ட்ல.
இந்த ஒரு அவங்க அவங்க கட்சியில இப்போ அவங்க முதல்வர் பூபேந்திர பட்டேல் அப்படின்றதுனால ஒரு அவர் பாஜக காரரை போய் பார்க்கணும், அவர் மூலியமா பேசணும்லாம் இல்ல.
ஆமா, கிடையாது கிடையாது. எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் பார்க்கலாம். யாரா இந்து முஸ்லீம் யாரா இருந்தாலும் அவரை போயிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி பிரச்சனையும் இங்க கிடையாதுங்க. இப்ப இப்ப நல்லாவே இருக்கிறோம். குஜராத் நல்ல முறையில் வளர்ந்துருக்கு, நல்லாவும் இருக்குது. அதோட நாங்கெல்லாம் தமிழ்நாடு வர்றதுக்கு தான் பயப்படுறோம், தெரியுதுங்களா? எப்பனா வந்தா ரெண்டு நாள் மூணு நாள் ப்ரோக்ராம் பிளைட்ல வந்தா உடனே அடுத்த பிளைட்டு திரும்பி வரும். இப்ப அங்க அது மாதிரிலாம் கிடையாது. இப்ப வந்து இங்க ரொம்ப சர்வசாதாரணமா எங்கேயுமே எப்ப வேணாலும் ராத்திரில எந்த டைம்ல வேணாலும் போகலாம் வரலாம். எந்த மந்திரியை வேணாலும் பார்க்கலாம். எந்த வேலை சொன்னாலும் உடனுக்குடன் நடக்கும். அதே மாதிரி போஸ்டிங்லாம் வந்து அந்த சம்திங்லாம் கிடையாது. ஆட்டோமேட்டிக் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கா அதாவது கிடைக்கும். அது மாதிரி நல்லா தகுதி நல்ல கிரேடு உள்ளவங்க இல்லை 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 அதெல்லாம் கிடையாது.
பிலோ the table எதுவும் இல்ல. குஜராத்ல கரப்ஷனும் குறைஞ்சிருக்கு.
ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைஞ்சி பார்த்தீங்க. இப்போ எங்க மருமக ரெண்டு பேரும் கவர்மெண்ட்ல plus one plus two teacher, ஒரு ரூபாய் கூட செலவே இல்லை, போஸ்டிங் கிடைச்சது. அதே மாதிரி தமிழர் இருந்தோம்.
இருக்கும் நீங்க தமிழரா இருந்தோம். ம்
எல்லா ஜாதிக்காரர்களுக்குமே யாரு நல்லா படிக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, நல்லா கிரேடு மார்க் வாங்குறாங்களோ, நல்லா இது பண்றாங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் உண்டு. கரெக்டா எல்லாமே எல்லா இடங்கள்லயுமே அதே மாதிரி. இதே மாதிரி சம்திங் வாங்கிட்டாங்க தெரிஞ்சா அவ்வளவுதான், அவங்களுக்கு அதோட வேலை போயிடும் இங்க. அதே மாதிரி எல்லாம் இங்க இங்க வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப நல்ல மாதிரியாவே இருக்கிறோம் நாங்க. இதை விட்டு வேற மாநிலம் போறதுக்கு, வேற தமிழ் எங்க சொந்த மாநிலத்துக்கு போறதுக்கு நான் நாங்களாம் பயப்படுறோம். ஆஹ் அதே மாதிரி இங்க ஓட்டுக்கிட்டெல்லாம் பெரும்பாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு தாங்க ஓடும். சில பேர் இவருக்கு ஆப்போசிட் ஆனாலும் சொல்லலாம், அவருக்கு அங்கதான் இது அங்கதான் இதுன்னு. அப்படி இல்லை, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி எம்பியா இருந்தவங்க அதுக்கு அந்த அவங்க மேல சரியில்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்கள தூக்கிட்டு வேற ஆள் எம்பி எம்எல்ஏ அடுத்த வாட்டி அவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டார். எந்த காரணத்தை மட்டும் சீட்டு கொடுக்க மாட்டார். தமிழ்நாட்டில் அப்படி இல்லை, பரம்பரையா அவங்க தான் வரணும், அவங்க தான் இருக்கணும், நாங்க தான் இருப்போம் சொல்றது மாதிரிலாம் இங்க கிடையாது. அது மாதிரி கிடையாது. நன்றி சார். ஓகே.
தமிழகத்துல கொத்தடிமைகளா இருக்கக்கூடிய இந்த ஊபிஎஸ்களுக்கு இவர் பேசுறதை பார்த்தா கொஞ்சம் சுளீர்னு தான் இருக்கும். ஏன்னா மனுஷன் சொன்ன விஷயங்கள் அப்படி. இங்க கரப்ஷனே கிடையாது. எந்த மந்திரியை வேணாலும் நாங்க எப்ப வேணாலும் போய் பார்ப்போம். முதலமைச்சரை பார்க்கணும் தோணுனாலும் நாங்க போய் பார்ப்போம். எங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா நாங்க அவர்கிட்ட நேரடியாக போய் கேட்போம். அதை உடனே அவங்க சார்ட் அவுட்டும் பண்ணிடுவாங்க. இந்த பாஜக காரங்க மூலமா இந்த இடைத்தரகர்கள்லாம் இங்க சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரியான ஆட்கள் கூட எல்லாம் போயிட்டு பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. பார்க்கணும்னா நாங்க நேரடியா போயிட்டு அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்போம். அவங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க வர சொல்லுவாங்க, அப்போ போய் பார்ப்போம் அப்படிங்கிறத குஜராத்ல விட தமிழர் சொல்றாரு. அது மட்டுமா, இங்க இருக்கக்கூடிய இந்த சீப்பு செந்தில் போன்ற அயோக்கிய பயல்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, அங்க இந்து முஸ்லிம் சண்டை நடக்குது, இஸ்லாமியர்களை அங்க மதிக்கவே மாட்டாங்க, கிறிஸ்தவர்களை மதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க இந்து முஸ்லிம் கிறிஸ்டின்ற எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. இங்க ஜாதி கீதின்னு எதுவுமே பார்க்க மாட்டாங்க. இங்க எல்லாமே சூப்பரா இருக்குது. நாங்க எங்களுடைய சொந்த ஊருக்கு போறதுக்கு தான், தமிழகத்துக்கு போறதுக்கு தான் நாங்க பயப்படுறோம். ஆனா இங்க அந்த பயம்லாம் எங்களுக்கு கிடையாது. இங்க நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்னு சொல்றது யாரு?
தமிழர்கள், குஜராத்ல இருக்கக்கூடிய தமிழர்கள். இங்க கரப்ஷனே கிடையாதுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும்னா நீங்க நல்லா படிச்சிருக்கணும், அவங்க சொல்லக்கூடிய மார்க்லாம் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வேலை கிடைச்சிரும். இங்க காசு கொடுக்கறது, இந்த சம்திங் இது மாதிரிலாம் பண்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி பண்ணி அவனாச்சும் மாட்டினானா அவ்வளவுதான், அவன் சோழியே முடிஞ்சு அவருடைய வேலையே தூக்கிடுவாங்க அப்படிங்கறத எல்லாத்தையும் இவர் சொல்றாரு. கடைசியா இவர் ஒரு பாயிண்ட் ஒண்ணு சொல்லியிருந்தாரு பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குஜராத்ல ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்கிறாங்கன்னா அவங்க ஒரு முறை இல்ல ரெண்டு முறை தான் இருப்பாங்க, அதுக்கப்புறமா புதுசா வேற ஒருத்தவங்களுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க. ஆனா தமிழகத்துல அப்படிப்பட்ட ஒரு நிலைமை கிடையாது. பரம்பரை பரம்பரையா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறத இவர் சொல்றாரு. அது உண்மைதானே? அது உண்மைதானே? எல்லாருமே அந்த ஒரு குற்றச்சாட்டு தானே முன்னெடுத்து வைக்கிறாங்க. அடே ஊபிஸ்களா, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி நம்முடைய மோடி அவர்கள் குஜராத்ல தொடர்ந்து முதலமைச்சரா இருந்தாரு, எப்படி பாரத பிரதமரா தொடர்ந்து அவர் வின் பண்ணாரு, அது மட்டும் இல்லாம எப்படி அவர் தொடர்ந்து எல்லா தேர்தலுமே வின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே தமிழகத்துல நடக்கணும்னா இங்க பாஜக வந்தா மட்டும்தான் நடக்கும், தாமரை மலர்ந்தா மட்டும்தான் நடக்கும். இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி நடத்துற வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே தமிழகத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது அதுமே நம்ம பார்த்து ரசிக்கலாமே ஒழிய அதை தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியாது பாஜக ஆட்சி வர வரைக்கும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சுப்ரீம் கோர்ட் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டால் முதல்வராக தனது அதிகாரப்பூர்வ பணிகளை செய்ய முடியாது. கெஜ்ரிவால் சிஎம் பதவி வகித்தால் அது வழக்கிற்கு முரண்பாடாக இருக்கும், அதை நாங்கள் விரும்பவில்லை. அதாவது ஜாமீன் கிடைச்சதுன்னா நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய முதலமைச்சர் பதவியானது காலி. அப்படி அவருக்கு பதவி முக்கியம், பதவி இருக்கணும்னு அவர் நினைச்சாருன்னா ஜாமீன் கிடைக்காது, ஜாமீன் காலி. அதாவது எந்த பக்கம் போனாலும் முட்டு சந்து தான். நெக்ஸ்ட் இத பாருங்க. இதை காந்தியும் நேருவும் கற்பனை செய்திருக்க மாட்டார்கள். மக்கள் தங்கள் உரிமைகளை பெறுவதற்காக மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேருவும் பல்வேறு இயக்கங்களை முன்னெடுத்தனர். ஆனால் பின்னாளில் ஒரு இந்திய அரசு அவர்களை தேச துரோகிகள் என அழைக்கும் என கற்பனை கூட செய்திருக்க மாட்டார்கள். மக்களை அரசே வலிமையற்றவர்களாக்குவதையும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். பிரியங்கா காந்தி அம்மையார் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்கிறாங்க. ஜவஹர்லால் நேரு அவர்களையும் மகாத்மா காந்தி அவர்களையும் யாரு தேச துரோகிகள்னு சொன்னாங்கன்னு தெரியல, உண்மையிலே தெரியல. இவங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த விவகாரம் வந்து பெருசா ஆயிருக்கு. நிறைய பேர் இப்போ யாருப்பா அது இவங்க ரெண்டு பேருமே தேச துரோகின்னு சொன்னது, யாருப்பா இவங்களை தேச துரோகின்னு சொல்றது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய பேர் ஷேரா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதுக்கு மேடம் நீங்க இத மாதிரி சொல்லாம இருந்திருந்தாலே இது மாதிரி நடக்குதுன்றதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறமா, நீங்க இந்த விஷயத்தை எடுத்து பேசினதுக்கு அப்புறமா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. என்னது, மகாத்மா காந்தியும் நேருவும் தேச துரோகியா? யாரு சொன்னா, எதுக்கு சொன்னா, அவங்களுடைய வரலாறுகளை கொஞ்சம் போய் பார்ப்போமே சொல்லிட்டு அவங்களுடைய வரலாறுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி அவங்க செய்த செயல்கள், அதுக்கப்புறமா அவங்க செய்த செயல்கள், இது எல்லாத்தையுமே இப்போ மக்கள் தேடி தேடி படிச்சுட்டு வராங்க. இந்த மாதிரிதாங்க காங்கிரஸ் அவங்க வாயால தான் கேடுறாங்க.
அங்க ஆப்பு இருக்கு, அங்க போய் உட்காராதீங்கன்னு சொன்னா ஆப்பா நான் அங்கதான் போய் உட்கார சொல்லிட்டு ஆப்புல போய் உட்கார்ந்துக்கிறாங்க. கடைசியாக இதை பாருங்க, காங்கிரஸ் நிர்வாகி மர்ம மரணம், தங்கபாலுவுக்கு சம்மன். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் மர்ம மரணம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலுவை விசாரணைக்கு ஆஜராக போலீசார் சம்மன் அனுப்பியிருக்கின்றனர். இதையடுத்து அவர் விசாரணைக்கு ஆஜராக நெல்லை சென்றிருக்கிறார். ஜெயக்குமார் எழுதியதாக வெளியான கடிதத்தில் தங்கபாலுவின் பெயரும் குறிப்பிடப்பட்டிருந்ததால் அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இவருடைய மரணமானது பயங்கர பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் தமிழக காங்கிரஸ் மத்தியில பயங்கரமான பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுல முன்னாள் காங்கிரஸ் உடைய தலைவராக இருந்தவர் தான் திரு தங்கபாலு அவர்கள். அவருக்கு சம்மன் வேற கொடுத்திருக்காங்க, அவரும் போயிருக்காரு. அடுத்தடுத்து இந்த விவகாரத்துல என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியலங்க. அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இவருடைய இந்த மரணம் குறித்தான செய்திகள் வரதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப விசித்திரமா இருக்கு. ஒரு ஒரு ஊடகத்துல ஒரு ஒரு மாதிரியான செய்திகளை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவரை கொலையே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, மரணம்னு சொல்றாங்க, அகால மரணம்னு சொல்றாங்க. பாப்போம், இந்த வழக்குடைய முழு விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் என்ன ஏதுங்கிறது தெரிய வரும். ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.